காலக்கணித அடிப்படையில் கட்டப்பட்ட கோயில்கள் என்பது இந்திய பாரம்பரியத்தின் மிக முக்கியமான பகுதி. இந்த கோயில்கள் ஒரு ஆன்மிகக் கட்டடங்களாக இல்லாமல், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கால மாறுபாடுகள் ஆகியவற்றை கணக்கிடும் அறிவியல் மையங்களாகவும் அமைந்துள்ளன. அது போன்ற சில கோயில்கள் குறித்து இப்பதிவில் காண்போம். ஒன்று. பிரகதீஸ்வரர் கோயில், தஞ்சாவூர். இக்கோயில் சூரிய ஒளியின் கோணத்தை வைத்து தினசரி நேரம் மற்றும் கால மாற்றங்களை கணிப்பதற்கான நுண்ணறிவு கணக்கீடுகள் கொண்டது. இக்கோயில் மூலஸ்தானத்தில் சூரிய ஒளி ஒரு குறிப்பிட்ட நாளில் மட்டும் இறங்கி லிங்கத்தை அடையும். இக்கோயில் கோபுர நிழல் தரையில் விழாத பரிணாமக் கணிதம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. வரலாறு: ராஜராஜ சோழன் ஆட்சி பதினொன்றாம் நூற்றாண்டு சோழப் பெருமையின் திருவடிக்கல்லு. இரண்டு. சிற்றம்பலம் நடராஜர் கோயில், சிதம்பரம். இந்த கோயில் நட்சத்திரக் கணிதம் Sidereal Astronomy அடிப்படையில் கட்டப்பட்டுள்ளது. கோயில் வடிவம் காசி, கதிரவன், ஆகாயம் என்பவற்றுடன் இணைக்கப்பட்டுள்ள வடிவமைப்பு. கோயிலின் மீது கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலைகள் நேராக திட்டமிடப்பட்டுள்ளன. ஆண்டின் குறிப்பிட்ட நாட்களில் சூரியன் நடராஜரின் பாதங்களை நேராக தொடும். உத்ராயணம் தொடக்கக் கணிப்பு. வரலாறு: சித்தர்கள், சைவ மறையோர் போற்றிய திருவரங்கம், பல்லவர், சோழர் காலம். மூன்று. கோனார்க் சூரியன் கோயில், ஒடிஷா. சூரியன் இயக்கத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட கோயில். காலக்கணிதத்தில் இதுவே மிகத் துல்லியமான கட்டடமாக கருதப்படுகிறது. கோயில் சாரதியின் ரத வடிவத்துடன் இருபத்து நான்கு சக்கரங்கள், ஒவ்வொரு சக்கரமும் ஒன்று மணி நேரத்தை குறிக்கிறது. சூரிய ஒளியின் கோணத்தை வைத்து நேரத்தை கணிக்கலாம். வரலாறு: பதின்மூன்றாம் நூற்றாண்டில் கங்கா வம்ச அரசர் நரசிம்ம தேவரால் கட்டப்பட்டது. நான்கு. ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் கோயில், காஞ்சி. இது ஒரு காலக்கணித ரீதியான பண்டைய விஞ்ஞான திட்டம். ஆண்டின் குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் சூரிய ஒளி நிழல் மூலஸ்தானத்துக்குள் நுழையும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இது அயனச் சுழற்சி அடிப்படையில் திட்டமிடப்பட்டுள்ளது. வரலாறு: பல்லவர் கால கட்டடம், நரசிம்மவர்மன் காலம். ஐந்து. அங்கோர் வாட், கம்போடியா. சூரியனின் உச்சியில் ஏற்படும் விஷுவல் சாய்வு, சால்ஸ்டிஸ் மற்றும் எக்வினாக்சஸ் ஆகியவற்றின் அடிப்படையில் கட்டப்பட்டது. கோபுரத்தின் மூலப்புள்ளி சூரியன் வரும் கோணங்களை வைத்து திட்டமிடப்பட்டது. கோயிலின் வடிவம் உயிர்வாழும் தத்துவமும் சூரிய இயக்கமும் இணைக்கப்பட்டுள்ளது. வரலாறு: பன்னிரண்டாம் நூற்றாண்டு சூரிய வம்சத்தைச் சார்ந்த இரண்டாம் சூர்ய வர்மனால் கட்டப்பட்டது. ஆறு. காயாரோகணேஸ்வரர் கோயில், காஞ்சிபுரம். சந்திரன் மற்றும் சூரிய இயக்கத்தின் அடிப்படையில் வாயில்கள் சுழற்சி மற்றும் நிழல் இயக்கத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. சூரிய ஒளியின் தாக்கம் ஒரு மெதுவான சுழற்சி இயக்கம் போல காட்டப்படுகிறது. வரலாறு: பல்லவர், சோழர் கால பண்டைய மருத்துவத் தெய்வ கோயில். ஏழு. ஜந்தர் மந்தர், ஜெய்ப்பூர் மற்றும் டெல்லி. நிழல், சூரிய கோண, கிரக இயக்கங்கள், சோதனைகள் போன்ற பல பரிசோதனைக் கருவிகள். தினசரி நேரம், மாதங்கள், அயனங்கள், பஞ்சாங்கக் கணிப்பு போன்றவை மிகத் துல்லியமாக கணிக்கப்படுகிறது.
வரலாறு: பதினெட்டாம் நூற்றாண்டில் சவாய் ஜெய் சிங் கட்டிய புவிசார் கணித ஆலயம். அதில் உள்ள சுந்தியான் வளர்பிறை நிழல் அளவுகோல் மூலம் நாளையும் நேரத்தையும் மிகத் துல்லியமாக கணக்கிடலாம். இக்கோயில்கள் ஆன்மிகம் மற்றும் அறிவியல் இரண்டும் ஒருங்கிணைந்த சான்றுகளாக அமைகின்றன. பண்டைய இந்தியர் அறிவியல், காலக்கணிதம் மற்றும் கட்டடக்கலை ஆகியவற்றில் மாஸ்டர் என்பதை இந்த கோயில்கள் காட்டுகின்றன.